9200 பிள்ளைங்களுக்கு தான் சைக்கிள் வாங்கணும். ஆனா அந்த கம்பெனிக்காரன் 13,000 சைக்கிள் தயாரிச்சிட்டானா, அவன் குடோன்ல வச்சா வீணாயிடுமா? அதனால அதையும் வந்து அரசாங்கம் கொள்முதல் செஞ்சு அந்த சைக்கிளையும் வந்து கொள்முதல் செஞ்சாங்க இல்லையா? இது இவங்க வந்து எப்படிப்பட்ட நபர்கள் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அதாவது அடுத்த ஆண்டுக்கு கொடுக்க போற பொருளுக்கு இந்த ஆண்டே கமிஷன் வராங்க பாருங்க. அடுத்த ஆண்டு மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருளுக்கு இந்த ஆண்டே பொருளை வாங்கி கமிஷன் வாங்கிக்கின்னு இப்ப அந்த சைக்கிள் எங்க போச்சு? அந்த சைக்கிள் இருக்குதா இல்லையா? அந்த சைக்கிளுடைய நிலைப்பாடு என்ன? அப்ப அந்த சைக்கிளையும் சேர்த்து விநியோகம் பண்ணதுக்கு இந்த வருஷமும் நீங்க சைக்கிள் வாங்கி கொடுக்குறீங்கன்ற சந்தேகம் வருது. இதெல்லாம் வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து ஏனோ தானோலாம் போயிட்டு இருக்கக்கூடாது. முதலமைச்சர் ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, அடுத்த ஆண்டு நாங்க வந்து இலவச அதாவது வந்து சைக்கிள் கொடுக்க மாட்டோம், பணம் தான் கொடுப்போம்னு சொன்னீங்க இல்லையா? அதை ஏன் முதலமைச்சர் நிறைவேற்றல? முதலமைச்சர் அப்ப வந்து அமைச்சர்களுடைய கைப்பாகவே செயல்படுறாரா முதலமைச்சர்? அமைச்சர்கள் வந்து தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து துணை போகணும்னு நினைக்கிறாரா முதலமைச்சரை? அமைச்சர்களுடைய தவறுகளையும் அதிகாரிகளுடைய தவறையும் தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை வந்து இந்த முதலமைச்சருக்கு இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க நாங்க பணம் கொடுப்போன்ட்டு, இப்ப ஏன் சைக்கிள் கொடுக்குறீங்க? அப்ப சைக்கிள் கொடுக்குறேன்னு சொல்லும் போது அதுக்குரிய விளக்கத்தை முதல்ல சொல்லணும் முதலமைச்சர். இந்த மாதிரி வந்து எல்லா விஷயத்திலுமே தொடர்ந்து வந்து இந்த அரசாங்கம் என்பது ஊழல் மிக்க முறைகேடு மிக்க வந்து ஒரு அரசா இருக்குது. இதுல வந்து முதலமைச்சர் வந்து ஒரு சரியான வந்து நிலைப்பாட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நேரடியாக தரமற்ற இலவச சைக்கிளை கொள்முதல் செய்து அதன் மூலம் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பதற்காக இந்த சைக்கிளை வந்து நேரடியாக கொடுக்கின்ற ஒரு செயலில் அரசு ஈடுபட்டிருக்கிறது. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை வந்து சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் வந்து ஒரு 2 சைக்கிளை கொண்டு வந்து அசம்பிளியில் வைக்கிறதும், இந்த சைக்கிளை நல்லா இருக்குதா பாருங்கன்னு சொல்றது, அதுக்கு வந்து இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் நல்ல சைக்கிள்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு நகைப்புக்கு இடமான ஒரு செய்தியா இருக்குது. எப்போ வந்து கடந்த ஆண்டு வந்து அரசு சார்பில் இலவச சைக்கிள் பெறப்பட்டதுலையும் அது இலவச சைக்கிள் கொள்முதல் செய்யப்பட்டு அது மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதுல முறைகேடு ஏற்பட்டதா வந்து மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்ற பிறகு பல்வேறு விசாரணைக்கு பிறகு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இனிமேல் நாங்கள் சைக்கிள் கொடுக்க மாட்டோம், பணம் தான் கொடுப்போம்னு சொன்னாரோ, அதன் பிறகு இந்த அரசு வந்து வேண்டுமென்றே செய்வது என்பது ஒன்று வந்து இந்த பிரச்சனையில வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கிறாரா, இல்ல முதலமைச்சருடைய அறிவிப்பை வந்து ஒரு கேலி கூத்தான அறிவிப்பா, சம்பந்தப்பட்ட அமைச்சர்களும் துறை அதிகாரிகளும் எடுத்துக்கொள்கின்றார்களா? இல்லை நாங்கள் இப்படிதான் செய்வோம், உங்களால் முடிஞ்சது நீங்க வந்து எது வேணாலும் செஞ்சீங்க என்கின்ற நிலைப்பாட்டில் அமைச்சர்களுடைய செயல்பாடு இருக்குதா என்பது தெரியல. எனவே வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு தெரிவித்தது போன்று இலவச சைக்கிளுக்கு பதிலாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ரூபாய் 6000 ரூபாய் வீதம் வங்கியில் பணமாக செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா வந்து பல பல நலத்திட்டங்கள் இன்றைக்கு வந்து இலவச துணி, இலவச அரிசி, அப்புறம் இந்த வீடு கட்டுற மானியம், இதெல்லாம் வந்து நேரடியாக வந்து வங்கி மூலம் தான் கொடுத்துன்னு வரீங்க. வாய்ப்பே இல்லை. போன வருஷம் கொடுத்த சைக்கிள்ல ஒரு 25% சைக்கிள் கூட இந்த வருஷம் வந்து பிள்ளைங்க கிட்ட இல்லை. அது கூட வந்து 9200 பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த சைக்கிளுக்கு பதிலா எவ்வளவு கமிஷன் அதிகமா கொடுக்குறான்னு சொல்லி பார்த்துட்டு 13,000 சைக்கிள் கொள்முதல் பண்றாங்க. எவ்வளவு? 9200 பிள்ளைங்க தான் படிக்குது.